நாங்கள் தென்காசி பக்கம் ஒரு சின்ன கிராமம். 3 கண்ணு மாடு, 2 சென்னை மாடு.
3 கண்ணு மாடு, 1 சென மாடு.
2 சென்னை மாடு.
2 சென மாடு. நல்ல சூட்டிப்பான கண்ணு, வந்ததுலேருந்து செம சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
எப்படிங்க இவரை மணிகண்டனை கான்டாக்ட் பண்ணீங்களா?
நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தோம்.
யூடியூப்ல பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாருங்க?
நல்லா பரவாயில்ல. மற்ற பக்கம் நாங்கள் இதுக்கு முன்னே ஒரு 11 மாடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 மாடு வெளியில் வாங்கினோம். அதில் எங்களுக்கு திருப்தி இல்லை.
சரிங்க. ஆ.
மாட்டில் விலையும் கூட, அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து அதில் உள்ள கிளைமேட்டுக்கு எங்களுக்கு எங்கள் கிளைமேட்டுக்கு ஏற்றாலும் எடுத்து கொடுக்கல அவங்க.
ம்.
அதனால் இங்கே இவர்கிட்ட பேசணும், வாங்க உங்களுக்கு ஏற்றாலும் எடுத்தாருனால அதே மாதிரி எடுத்து வந்திருக்காரு.
அதே மாதிரி எடுத்து வந்திருக்காரு.
ஆமாம், அந்த மாட்டிலேருந்து இதுக்கு இவர்கிட்ட எடுத்ததுல ஒவ்வொரு மாட்டுக்கு அன்றைக்கி 20,000 ரூபா குறையிருக்கு,
20,000 ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
சரி சரிங்க. எப்படி இந்த சைஸ் மாடுகள்லாம் உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ப்ரீடு கிடையாது.
ம்.
எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிராஸ், இந்த மாதிரி கிராஸ் ஐட்டங்கள் தான் வரும். 50 60 அந்த மாதிரி ரேஞ்சு தான் ப்ரீடு இப்போ இங்கே.
கிராஸ் ஐட்டங்க அந்த மாதிரி. சரி சரிங்க. இது எப்படிங்க இந்த வந்து உங்கள் ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிக்கும்?
ஆமாம், இது அடாப்ட் ஆகிருக்கும். அதான் நான் இழப்பு இல்லாத மாடாக தான் கேட்டேன். கிராஸ் தான் கேட்டேன்.
சரிங்க.
ஒரு சாகிவால் வீட்டுக்கு எங்கள் சாகிவால் கிராஸ் படுத்துருக்கு.
சாகிவால் அங்கே படுத்துட்டு இருக்கிற கண்ணு மாடுங்களா?
அது வீட்டோட உபயோகத்துக்காக இதுதான் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, பிஸ்னஸாக பண்ணுங்க.
ஆமாம், பால் கொள்முதல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து எடுத்த மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கறவை திறன் இருக்கிறத மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க 10 10 இருக்குன்னு இருக்காங்க.
ம்.
முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாம்
இப்போ உங்கள் கணக்குப்படி ஆவரேஜாக ஒவ்வொன்றும் எத்தனை கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க?
நான் ஒரு 18 வரைக்கும் அதை எதிர்பார்க்கேன்.
18 வரைக்கும் கொடுக்கும் ஒவ்வொரு மாடும்.
ஆமாம், ஒவ்வொரு மாடும் 18 வரைக்கும்.
சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு இந்த மாடு நான் 5 நான் வெளியே போகிறதா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா ஆயிரும்.
5 ரூபா வந்துடும்.
அது வரைக்கும் அப்படி தான் கொடுத்து வாங்கிட்டு போயிருக்கேன்.
ஓ.
அதில் அந்த அளவுக்கு திருப்தியும் இல்லை.
ஆ,
2000னா 3000 இருக்கும். அதனால் இது எங்களுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா திருப்தியாகவே இருக்குது.
பரவாயில்ல. சரி சரிங்க. சரி, இப்போ பால் கறக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கலாங்க ஐயா?
பால் கறக்கிறதுக்கு வந்து இந்த ப்ரோமாக்ஸு, அது போக அந்த நான் செல்ஃபாக நவதானியங்கள்லாம் போட்டு திரிக்கிறோம்.
ம். சரிங்க.
அது போக இந்த ஆர்பிலேருந்து ஒரு அன்னபூர்ணான்னு ஒரு தீவனம் கொடுக்குறாங்க.
அன்னபூர்ணா. சரி சரி.
பழனியில் அந்த ஆர்பி அவங்க சைலேஜ், அவங்கள்ட்ட தான் சைலேஜும் அந்த இதுவும் எடுக்கிறோம்.
சைலேஜ்.
ஒரு மாட்டுக்கு வந்து சூப்பர் நேப்பர் 25 கிலோ கொடுப்போம்.
ம்.
அன்னபூர்ணா அந்த தீவனங்கள்லாம் சேர்ந்து அது ஒரு நாளைக்கு 3 3 6 கிலோ கொடுப்போம். பால் அளவு வந்து எங்களுக்கு முதல்ல கிளைமேட் நல்லா ஜூன் ஜூலையில் வாங்கிட்டு போகும்போது எங்களுக்கு வந்து 20 லிட்டரு 20 லிட்டரு 25 லிட்டரு 30 லிட்டரு உள்ள மாடுகள் இருக்குது எங்கிட்ட.
சரிங்க.
ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த வெயிலுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பாதி அளவு குறைஞ்சி போச்சு.
பாதி குறையுதுங்க.
பாதி குறைஞ்சி போச்சு. 30 லிட்டருக்கு மாடு 20 வந்துட்டு, 20 லிட்டருக்கு மாடு ஒரு 15 அந்த மாதிரி வந்துட்டு.
சரி சரி. ம்.
எங்களுக்கு வந்து அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தால வாங்கணும். பியூர் இந்த ஹெச்எப்பில் வந்து அந்த மோத்தி மாடு பியூர் இருக்கு இல்லையா, அந்த இதுகளை வாங்கினா சரி வரல. அது ஒரு அனுபவம்.
சரி வராது.